அவ்வளோ ஒரு காண்டா வருது எனக்கு பார்க்கறதுக்கு. ரிதன்யாவுடைய வெளிவராத உண்மைகள், மர்மங்கள், பரபரப்பான செய்திகள் அப்படி வீடியோலாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்ல, ரிதன்யாவை என்ன கொடுமையா படுத்திருப்பாங்க, இல்ல அடிச்சு சித்திரவதையா படுத்திருப்பாங்க, டௌரியா கேட்டிருப்பாங்க. ஏண்டா அப்பாவை பார்த்து பயப்படுற பொண்ணுன்னு யாரு சொல்லுவீங்க? பொண்ணுங்களாலே அப்பாவோட செல்லம் தான்டா. ரிதன்யா கேஸ் பத்தி தான் நம்ம பேச போறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிதன்யா சம்பந்தமா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அப்படி என்ன அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கு அப்படின்னு நம்ம போய் பார்த்தா, ஒவ்வொருத்தனும் வீடியோ போஸ்ட் பண்ணி வச்சு தம்ப்நெயில்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு காண்டா வருது எனக்கு பார்க்கறதுக்கு. ரிதன்யாவுடைய வெளிவராத உண்மைகள், மர்மங்கள், பரபரப்பான செய்திகள் அப்படி இப்படின்னு போட்டு தம்ப்நெயிலை பயங்கரமா எடிட் பண்ணி போட்டிருக்கேங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல. சரி, என்னடா இப்படி போட்டிருக்காங்களே, அந்த பொண்ணு ஆடியோ கேட்கும் போதே தெரியும் ரொம்ப நல்ல பொண்ணு, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி என்ன பரபரப்பான செய்தி, அப்படி என்ன மர்மமான செய்தின்னு நம்ம அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒன்று போட்டிருக்காங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் ஃபர்ஸ்ட்டு அந்த ரிதன்யா பொண்ணு வெளியே வராங்க. வந்தோடனே அவங்க ஒரு ஃபோன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ முக்கியமான காலோ இல்லை மெசேஜோ ஏதோ சம்திங் பார்த்துட்டு இருக்காங்க. அதை போய் ஒருத்தன் வீடியோவில் சொல்கிறான், ரிதன்யா வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வராங்க, வந்தோடனே ஒரு ஓரமாக நிற்கிறாங்க, அவங்களோட ஃபோனில் சேட் பண்ணுறாங்க ஆண் நண்பருடன் அப்படின்னு போட்டு வச்சிருக்கீங்க. அந்த பக்கம் வாசல்லேருந்து, வீட்டு வாசல்லேருந்து கவின் ரெண்டு தண்ணி பாட்டிலை தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு வராப்புல. கவின் வந்து ரொம்ப அமைதியாக ரெண்டு தண்ணி பாட்டில் இப்படி சைடில் வச்சுட்டு வரார். காரு டிக்கியை ஓப்பன் பண்ணி, சாரி காரு டோரை ஓப்பன் பண்ணி காருக்குள்ளே ரெண்டு தண்ணி பாட்டிலை வைக்கிறாங்க. வீட்டில் அவ்வளோ வேலைக்காரங்க இருந்தும் அந்த தண்ணி பாட்டிலை அவர் தான் எடுத்துக்கொண்டு அந்த காருக்குள்ளே வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தண்ணி பாட்டிலை வச்சுட்டு இந்த பக்கம் போயிட்டு அப்படியே அந்த பையன் சார்ஜ் போடுறாப்புல கவின்னு. அதை ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அவரே தன் கையால் சார்ஜ் போடுகிறார் காரில் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை, எனக்கு புரியல. வீட்டுல எத்தனை வேலைக்காரங்க வேணாலும் வச்சுங்க, அவன் அவன் வேலையை அவன் அவன் தான் ஏன் செய்யணும். இதுல என்ன பெரிய விஷயமா இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. இந்த வீடியோலாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்ல, ரிதன்யாவை என்ன கொடுமையா படுத்திருப்பாங்க, இல்ல அடிச்சு சித்திரவதையா படுத்திருப்பாங்க, டௌரியா கேட்டிருப்பாங்க.
அந்த வீடியோல கவினை பத்தி நல்ல நல்ல விதமா பேசிட்டு இந்த பக்கம் ரிதன்யாவை அவர் ஆண் நண்பருடன் பேசி முடித்து விட்டு காரில் ஏறி உக்காந்து அவங்க வந்து கார் ஓட்ட போறாங்க ரிதன்யா அப்படின்னு சொல்றாங்க. இவர் கவினி சார்ஜ் போட்டுட்டு கேட்டு வெளியே நின்று பாக்குறாங்கம்மா. கார் ஏதாவது வந்தா ரிதன்யா கொண்டு காருக்குள்ள விட்டுருவாங்க அப்படின்னு எட்டி பார்த்துட்டு யாரும் வராததுக்கு அப்புறம் காருக்குள்ள வந்து ஏறினாராமா அப்படின்னு போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஃபுட்டேஜ்ல இன்னொன்னு இருக்கு. அவங்க மாமியார் ஒரு நைட்டி போட்டுக்கிட்டு அந்த அம்மா கையில ஒரு பக்கெட்டு தூக்கிட்டு போறாங்க. அதுக்கு ஒரு மாதிரி பில்டப் பண்ணி பேசுறாங்க. ரிதன்யாவோட மாமியார் வீட்டில் அவ்வளோ வேலைக்காரங்க இருந்தும் அழுக்கு தண்ணி பக்கெட்டு தண்ணியை தூக்கிட்டு போய் அவங்க கையாலேயே தூக்கிட்டு போய் அங்க வெளியே ஊத்துறாங்க செடிக்குள்ள அப்படின்றாங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏன்டா அழுக்கு தண்ணி பக்கெட் தண்ணி அவன் அவன் வீட்டுல அவன் செடியில ஊட்டாம பக்கத்து வீட்டுக்காரன் தோட்டத்திலேயே ஊத்துவாங்க. இது ஒரு பெருசா கிரியேட் பண்ணி போடுறீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, இதுல இருந்து பாருங்க மக்களே, இந்த வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் யார் மேல தப்பு இருக்குன்ட்டு. ஏன்டா அந்த பொண்ணு யதார்த்தமா ஃபோனை வச்சுட்டு அங்க நிக்குது, ஏதோ காலோ ஏதோ வருது, நம்ம நார்மலா இருக்கும்போதே ஃபோனை பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு நீங்க வந்து அந்த பொண்ணு ஆண் நண்பருடன் அங்க உரையாடி கொண்டிருக்கிறார், இங்க வந்து கவின் வந்து தண்ணி பாட்டில கொண்டு போய் காருக்குள்ள வைக்கிறாங்க, காருக்கு சார்ஜ் போடுறீங்க, எவ்வளவு தங்கமான புள்ள, அப்படி பொறுப்பா நடக்கிற புள்ள எப்படி கொடுமைப்படுத்தும் அப்படின்லாம் பேசி வச்சிருக்கீங்க. அவங்க வீடியோலாம் பார்க்கும்போது இஷாப்பான்ற மாதிரி தலை சுத்தெல்லாம் வந்துருதுங்க. என்னத்த சொல்றது, எனக்கு இத காசு வாங்கினா என்னென்னமோ உருட்டுவானுங்க பத்தியா, அந்த மாதிரி உருட்டிட்டு இருக்கீங்கடா. ஏன்டா டேய், உங்களுக்கு வேற வேலை பொழப்பே இல்லையா? இந்த பொழப்பு பார்க்கறதுக்கு ஐ மீன் எல்லா சேனலையும் சொல்லல, இந்த காசு வாங்கிட்டு இப்ப பேசிட்டு இருக்கான் பாத்தியா, ஒரு சில யூடியூப் காரங்க பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு எங்கேயாவது பிச்சை எடுத்து பொழைக்கலாம்டா. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிதன்யாவோட ஸ்கூல் லைஃப்லாம் எடுத்துட்டு வராங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிதன்யா வந்து 10th standard படிக்கும்போது ஹாஸ்டல்ல தங்கி படிச்சாங்களாமா. அப்பவே வந்து ரிதன்யா பொண்ணு அவங்க டேடிக்கு பயப்படுவாங்களாமா. ஏன்னா அவர் வந்து பட்டிக்காட்டுத்தனமா நடந்துப்பாரு, முரட்டுத்தனமா நடந்துப்பாரு, அப்பாவை பார்த்தாவே அந்த பொண்ணு பயப்படும், ஹாஸ்டல்ல கொண்டாந்து விட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க. ஏண்டா அப்பாவை பார்த்து பயப்படுற பொண்ணுன்னு யாரு சொல்லுவீங்க? பொண்ணுங்களாலே அப்பாவோட செல்லம் தான்டா. அவங்க ரிதன்யா பொண்ணோட அப்பா வந்து காட்டு மிராண்டித்தனமா டெரராகவே இருந்துட்டு போட்டான். அது அவங்க அப்பா வச்சு பொண்ணாச்சு, அது அவங்களுக்குள்ள உள்ள விஷயம். நீங்க ஏன் அது பெருசா கிரியேட் பண்ணி போடுறீங்க? இன்னொன்று, ஹாஸ்டல்ல 10வது படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் அந்த பொண்ணு சொன்னிச்சாம், என்னை கொண்டு வந்து ஹாஸ்டல்ல விட்டாங்க, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றாங்களாமா. அதனால 10வது படிக்கிறதுலேருந்தே அந்த மனநிலைமையில இருந்ததுனால இப்ப அந்த பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சூசைட் பண்ணிக்கிச்சாம். இப்படி சொல்றாங்க.
ரிதன்யாவையும் கவினும் வந்து ஸ்கூல் படிக்கும்போது கவினோட ஆண் நண்பர் ஒருத்தர் இருக்காராமா. அவரும் வந்து ரிதன்யா படித்த ஸ்கூல்ல தான் படிச்சாங்களாமா. ஸோ அதனால எனக்கு ரிதன்யாவை பற்றி நிறைய உண்மைகள் தெரியும், கவினை பற்றி நிறைய உண்மைகள் தெரியும் அப்படின்னு இந்த கதையெல்லாம் அவர் சொல்றாரு ஸ்கூல் லைஃப் பற்றி. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கவினோட ஃப்ரெண்டா, யார் அந்த கவினோட ஃப்ரெண்டு அப்படின்னு ஃபோட்டோ போட்டு அந்த மூஞ்ச காமி ஃபர்ஸ்ட்டு. அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கா அப்படின்னு காமி. அதனால வந்து பேசலாம்ப்பா, போய் பேசலாம், ஆனால் ஏக்கர் கணக்கில் பேசாதீங்க சரியா? ஒரு லிமிட்டு தான் தம்பி. எத்தனை சேனல், ஒரு 4-5 சேனல் உருப்படாத விளங்காத சேனல்கள்லாம் இருக்காங்க. அந்த பொண்ணை பற்றி தப்பு தப்பாக போட்டு வச்சு தப்பு தப்பாக பேசி இப்படி என்ன நீ சம்பாரிச்சு வாழ போற நீ? அதெல்லாம் வந்து பாவம், ஞாபகம் வச்சுக்கோ. மக்களே இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த லூசுத்தனமான ஒரு சில யூடியூப் சேனல்காரங்க வந்து பொய்யா பேசி போட்டுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. உண்மையாலுமே ரிதன்யா மேலே தப்பே கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரியும் அந்த ஆடியோ கேட்கும்போது பொண்ணு இறந்தா அந்த பொண்ணோட அந்த பொண்ணோட ஆத்மாவே அழுவும் போல. அந்த மாதிரி நீங்க அந்த பொண்ணை தப்பு தப்பா போர்ட்ரேட் பண்ணி வீடியோலாம் போட்டுட்டு இருக்கீங்க. மக்கள் வந்து நீங்க ரிதன்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு மேல எந்த தப்புமே இல்லை. உங்க வீட்டுல ஒரு தங்கச்சியாவோ, உங்க வீட்டுல ஒரு மகளாகவோ, உங்க வீட்டுல ஒரு பொண்ணாகவோ பாருங்க பொண்ணை. அந்த பெத்தவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ கஷ்டத்தையும் அந்த பொண்ணுக்காக ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு போராடுறாங்க. ஸோ நம்மளும் சேர்ந்து போராடுவோம். கண்டிப்பாக ரிதன்யாவுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மக்களே, நீங்கள் இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.